ஹலோ ஆல், இப்போ லைவ்ல வந்து கனி எல்லாமே வந்து போட்டு உடச்சிட்டாங்க. சாந்திரா பற்றி இருக்கிற எல்லா விஷயம் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிட்டாங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா உத்தமி அரோரா, சுபிக்ஷா, விக்ரம், ஸோ இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. நீங்கள் எப்படி நம்பினீங்க சாந்திராவோட பேனிக் அட்டாக்கோ ஃபிக்ஸோ என்னமோ இருந்தது, ஆனால் அவங்க அது நடிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் கூட உங்களுக்கு வந்து நம்பிக்கை வரலையான்னு சொல்லிட்டு கனி கேட்குறாங்க. சரி, அப்போ நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன். இப்போ அந்த சம்பவம் முடிஞ்சு அவங்க மெடிக்கல் ரூம் போயிட்டு வந்து அதுக்கப்புறமேட்டு சபரிக்கிட்டேயும் விக்ரம் கிட்டேயும் ஒரு எயிட்டீன் ப்ளஸ் ஜோக்லாம் சொல்லி சிரிச்சுட்டு தான் வந்து படுத்தாங்க. அப்போ பேனிக் அட்டாக் வந்தவங்களுக்கு எப்படி அப்படி சிரிக்க முடியும்? எப்படி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து நார்மல் ஆனாங்க? சரி, அதுவும் ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு இந்த கமருதீன் வந்திருந்தார். அவர் வந்து மெதுவாக தான் வந்து கிச்சன் ஏரியாவில் வந்தாங்க. அப்படியே உடனே வந்து ஆ ஆன்னு சொல்லிட்டு கத்தி சத்தம் போட்டு அந்த அளவுக்கு வந்து நிற்க வேண்டிய அவசியம் என்ன? கமருதீன் வந்து ஸ்லோவாக தான் வந்தார். அக்கா என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்கும்போது அப்போ வந்து இந்த லேடி வந்து நடிக்கிற மாதிரி தான் வந்து எனக்கு தோணிடுச்சு வெளியே இருந்து பார்க்கும்போது.
போது
அதுக்கப்புறம் பாரு கூட வந்தாங்கல்ல, பாரு வந்தபோது அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் உங்ககிட்டலாம் வந்து நார்மலாக பேசிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் டே வந்து ஃப்ரைடே ஃபுல் டே வந்து அவங்களுக்கு இருந்தது. அவங்க வந்து சமைக்கிறாங்க, பேசுகிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. சாட்டர்டே எபிசோட்ல கமருதீன் காலில் விழுந்த போது அது எப்படி திருப்பியும் வந்து அந்த நடிப்பு வருது? கமருதீனை பார்த்து அப்படியே பயந்து நடுங்கிற மாதிரி. இத்தனைக்கு பாருவும் மன்னிப்பு கேட்டிருந்தா, அவள் ஓரமாக நின்று மன்னிப்பு கேட்டிருந்தா, அப்படியே காதை மூடிட்டு வந்து இருந்தாங்க. அப்போ இந்த லேடி வந்து இந்த வீட்டில் பயந்து தான் இருந்தாங்களா? எல்லார்கிட்டையும் வந்து சண்டை போட்டு தனியாக வீட்டுக்கு வெளியே படுத்து தூங்கினவங்க தான் அவங்க. அப்போல்லாம் அவங்களுக்கு இந்த பயம் இல்லையா? இப்போ சாந்திரா பயப்படுறாங்கன்னா அவங்க பயந்த சுபாவமாக இருக்கணும். ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டராக இருந்தால் நம்ம நம்பலாம். இவங்க எல்லார்கிட்டையும் வந்து சண்டை போட்டு வெளியே போய் படுத்தாங்க. மொதல் வாரம் கொடுத்த டாஸ்கே வந்து அப்படியே சூப்பராக வந்து பண்ணி முடிச்சாங்க. அப்போது இவங்களுக்கு வந்து பயம்னு சொல்லிட்டு இல்லை, அவங்களுடைய பிளான் தான் இது. அது ஏன் வந்து உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லும்போது இந்த வக்கரம் முடிச்சு என்ன தெரியுமா சொல்கிறான், நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லட்டா, அவங்க என்கிட்ட வந்து ஷேர் பண்ண இமோஷன்ஸ் எல்லாமே ட்ரூ தான், அப்படி தான் நான் பார்க்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து திருந்தவே மாட்டான் போல. திருப்பியும் சாந்திரா பண்ணது உண்மைன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நினச்சிட்டு இருக்கான். அரோரா அதுக்கு மேலே மற்ற எல்லாரும் வந்து வெளியே பார்த்தது தான் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, அதை வச்சு நான் எப்படி வந்து சாந்திராவை வந்து கனி இன்னொரு விஷயம் கூட சொன்னாங்க. இப்போ இவங்க வந்து எல்லாமே வந்து நம்ம கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு வந்து சென்சிட்டிவான விஷயங்களை தான் வந்து கொண்டு வைக்கிறேன். இப்போது எனக்கு வந்து சொன்னாங்கல்ல, என் குழந்தைகளை வச்சு நீங்கள் பாட்டு பாடினீங்கன்னு சொல்லிட்டு, அது வந்து ஒரு சென்சிட்டிவ். நம்ம குழந்தைகளை வச்சு என்ன ஆர்கியூ பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம எதுவும் பேச மாட்டோம். அதே மாதிரி தான் வந்து எல்லா விஷயத்துலையும் இவங்க பண்ணுறாங்க. இது வந்து இப்போ மெடிக்கல் இஷ்யூ, இதுலேயே வந்து நம்ம எப்படி வந்து கேட்கறது, கேட்டால் நம்ம வந்து நம்ம மேலே வந்து தப்பாயிரும்னு சொல்லிட்டு நம்ம கேட்காம இருப்போம். ஸோ நம்மளால் எதெல்லாம் வந்து கேள்வி கேட்க முடியாதோ அந்த மாதிரி விஷயங்களாக தான் வந்து இவங்க வந்து நமக்கு செக் பாயிண்ட்டாக வைக்கிறாங்க. அதை நம்ம எப்படி வந்து எடுத்து கேட்கறதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே சங்கடமாக இருக்கும். அவங்க புருஷனை வச்சு விளையாடுவாங்க, குழந்தைகளை மேலே வந்து சத்தியம் பண்ணுவாங்க, இந்த மெடிக்கல் இஷ்யூ. ஸோ சாந்திரா எல்லாமே வந்து பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் அந்த கடைசியில் கமருதீன் போகும்போது காலில் விழுந்தாங்கல்ல, அது எவ்வளோ பெரிய நடிப்பு தெரியுமான்னு சொல்லிட்டு கனி சொல்கிறாங்க.